நம்ம எல்லாரும் பெரிதாக எதிர்பார்த்த நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar, உலகநாயகன் Kamalhaasan இவங்க ரெண்டு பேரும் இணைந்த indian 2 படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நேரு ஸ்டேடியத்தில் நேற்று வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது அந்த ஈவெண்ட்டோட ஹைலைட்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மிக முக்கியமாக முதல்ல இந்த ஆடியோ லான்ச்சை வந்து பார்த்திங்கன்னா மே மாதமே வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதற்கு காரணம் ஜூன் மாதமே இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ சீஃப் கெஸ்ட்டாக யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுன்னா நம்ம super star Rajinikanth, Andhra megastar Chiranjeevi, அதுக்கப்புறம் அவருடைய மகனும் நடிகருமான ராம்சரண். ஆனால் இவங்க யாருமே இப்போது ஆடியோ லான்ச் தள்ளி வச்சதாலையா, இல்லை இப்போ அவங்க பிஸியாக இருக்கிறதாலையா, இல்லை என்ன ஒரு காரணம் தெரியல, அவங்க யாருமே இந்த ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிறது ஒரு பெரிய ஹீரோவோட ஈவெண்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஹீரோவை தான் மிகப்பெரிய அளவில் ஹைலைட் பண்ணப்படுவார். ஸோ அப்படிங்கும்போது மற்ற ஹீரோக்கள் பெருசாக யாரும் அழைக்கப்பட மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு ஈவெண்ட்டாக தான் இந்த இந்தியன் 2வும் அமைஞ்சிருக்கு. ஏன்னா கமலை தாண்டி ஒரு பெரிய ஹீரோவோ பெரிய நடிகரோ இந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கல அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சொல்லி ஆகணும். இப்போது இந்த ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்காச்சு ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போய் 6, 6:30, 7 அப்படி ஆகி கிட்டத்தட்ட 7:30 மணி சுமாருக்கு தான் இந்த ஈவெண்ட்டே ஆரம்பமாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின்ஸான நம்ம kajal agarwal மற்றும் ரகுல் பிரீத் சிங் இவங்க வர ஆரம்பித்தாங்க. அவங்க படங்களில் எப்படி கவர்ச்சியாக இருப்பாங்களோ அதே மாதிரி கிளாமராக தான் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாங்க. ஸோ அவங்க வரும்போது ரசிகர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது, இந்த படத்தில் இன்னொரு ஹீரோவா அப்படின்னு சொல்லப்பட்ட நம்ம சித்தார்த் அவர்கள் ஏன் இந்த ஈவெண்ட்டுக்கு வரல அப்படிங்கிற ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவர் ஈவெண்ட்டுக்கே வரல, அது என்ன காரணம், ஏன் காரணம் அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம தனி வீடியோவாக போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சீஃப் கெஸ்ட் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய ஹீரோக்கள் யாருமே வரல. வேற யார் வந்திருக்காங்கன்னா நம்ம சிம்பு, இயக்குநர்கள் லோகேஷ் கனகராஜ், நெல்சன், அதுக்கப்புறம் கமலின் தீவிர ரசிகரான ரோபோ Shankar, அப்புறம் இயக்குனர் ஹெச் வினோத் வருவார் அப்படின்லாம் சொல்லப்பட்டாங்க. அவருக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டது. ஆனாலும் கூட அவர் கலந்துக்கல. ஒருவேளை அவருடைய படத்தை Kamal அவர்கள் வந்து ஒரு வருஷம் தள்ளி வச்சதால அந்த கோபமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் Kamal ரசிகர்களிடையே இருந்துச்சு. அதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போது நம்ம சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததே எப்போ அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஏன்னா ஈவெண்ட் வந்து 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் அவங்களோட ஸ்பீச்சை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட சிம்பு அவர்கள் 9 மணிக்கு தான் வந்தார். அதுவும் ரொம்ப லேட்டாக. அப்போவே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, எப்பா சிம்பு அவர்கள் ஷூட்டிங்கு தான் லேட்டாக வருவார்னு சொன்னாங்க, இப்போ கூட திருந்திட்டதாலாம் சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், இந்த ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டு அவரே இப்படி 9 மணிக்கு வராரே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் அவரிடமே எழுப்பட்டுச்சு. அதற்கு சிம்பு என்ன பதில் சொன்னார்னா, இல்லைங்க நான் ஒன்றும் வீட்டில் இல்லை ஃப்ரீயெல்லாம் இல்லை, இப்போ மணிசாரோட தக்லை படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ இன்றைக்கும் ஷூட்டிங் இருந்துச்சு, ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் டைரெக்டாக இங்கேயே வரேன் அப்படின்னு சொல்லி அதற்கு முற்றுப்புள்ளி வச்சார். ஆனாலும் நம்ம ஆளுங்க கம்முட்டு இருப்பாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. இவர் வேணும்னே அட்டென்ஷன் சீக்கிங்காகவே நிகழ்ச்சியோட பாதியில் வராரு. ஏன்னா சிம்புவை விட இளமையான நடிகர்கள், வளரும் நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு ரெடியாக இருப்பாங்க கரெக்டான டைம். ஆனால் சிம்பு அவர்கள் எப்பவுமே ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது பாதியில் வந்தால் தான் அட்டென்ஷன் கிரியேட் பண்ண முடியும். ரசிகர்கள்லாம் பயங்கரமாக ஆரவாரமாக இவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தான் அவர் லேட்டாக வராருங்க. உதாரணத்துக்கு இதே மணிசாரோட பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் ஆடியோ லான்ச்லையும் பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் சீஃப் கெஸ்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி ஈவெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் சிம்பு லேட் என்ட்ரி கொடுத்து உடனே அந்த அரங்கத்தையே அதிர்வலைய வச்சு பரபரப்பாக்கி ரெஸ்பான்ஸில் வாங்கினார். கிட்டத்தட்ட இதுவும் ஒரு டெக்னிக்கோ அப்படின்னு வழக்கம் போல் சிம்புவை குறை சொல்லுவர்களும் குறை சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அந்த விழாவில் யார் யார் என்னென்ன பேசுனாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்குமரன் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட தமிழ்நாடு ஹெட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு நடுவில் தான் உருவாக்கணும். இந்த படத்தை உதயநிதி ஸ்டாலின் மனசு வச்சதால தான் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக பண்ணி முடிக்க முடிஞ்சுது, இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ச்சியாக முடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம kajal agarwal என்ன பேசுனாங்க அப்படின்னா, நம்ம உலகநாயகன் Kamalhaasan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷன், அவரிடம் வந்து நான் ஏகப்பட்ட விஷயங்களை இந்த ஒரு படத்துலேருந்தே கற்றுக்கிட்டேன். இயக்குனர் shankar எனக்கு வந்து ஒரு அழகான ரோல் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த படமும் சரி என்னுடைய கதாபாத்திரமும் சரி ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பேசப்படும், பாராட்டப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரகுல் பிரீத் சிங் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போதே இந்தியன் உட்பட பல kamal சார் படங்களை பார்த்து தான் வளர்ந்தேன். இப்போது அவர் படத்துலேயே அவர் கூடவே நடிக்கிற அளவுக்கு என்னுடைய கனவு நனவாகி விட்டது. ஃபைனலி நானும் shankar சார் பட ஹீரோன்கள் லிஸ்ட்டில் வந்துட்டேன் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கு. எனக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருமையும் இருக்குன்னு நம்ம kajal agarwal வந்து சொன்னாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இன்னொரு ஹீரோயின் நடித்த நம்ம பிரியா பவானி shankar வரவே இல்லை. என்னடா அது, ஒரு பக்கம் சித்தார்த்து வரல, இன்னொரு பக்கம் பிரியா பவானி shankar வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுப்பப்பட்டுச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரியா பவானி shankar அண்மையில் அவங்க நடித்த படத்தோட எந்த ப்ரொமோஷனும் கலந்துக்கல. உதாரணத்துக்கு ரத்தம் படமே சொல்லலாம். ஒருவேளை அவங்களே அவாய்ட் பண்ணுறாங்களா இல்லை அவங்கள படக்குழு அவாய்ட் பண்ணுதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஸோ பிரியா பவானி சங்கரும் வரல. இந்த படத்தில் முக்கியமான வில்லன் நடித்த குல்ஷன் குமார் ஹிந்தியில் மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நடிகர், அவரும் கலந்துக்கிட்டு Kamalhaasanஐ பற்றியும் சங்கரை பற்றியும் ரொம்ப பெருமையாக பல விஷயங்களை பேசினார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக படத்தில் இன்னொரு மிக முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்க நம்ம பாபி சிம்மா அவர் வந்து என்ன பேசுனார் அப்படின்னா, indian 2 ஷூட்டிங் சமயத்தில் வந்து kamal சார் மேக்கப் போட்டதை வந்து அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது. மேக்கப் போட்டுட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வந்து அவரால் சாப்பிடவே முடியாது. ஒன்லி திரவ உணவு மட்டுமே எடுத்துக்குவார். ஒன்லி ஜூஸ் குடிப்பார், இல்லை தண்ணி குடிப்பார். ஸோ 8 மணி நேரம் அப்படி பசியோட ஆனாலும் கூட ரொம்ப பவர்ஃபுல்லான ஆக்டிங்கை கொடுத்துருக்காரு. அவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் கூட kamal சாரோட அந்த அர்ப்பணிப்பு வந்து என்னை வந்து மெய் சிலுக்க வச்சுது. ஸோ நான் அவர்கிட்ட வந்து பல விஷயங்களை இந்த ஒரு படத்துலேருந்தே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம பாபி சிம்மா அவர்கள் சொன்னார். ஸோ இப்படி ஈவெண்ட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம anirudh வந்து அவருடைய கம்பேக் இந்தியன் சாங்கை வந்து லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். உண்மையாலுமே அரங்கமே அதிர்ந்து எழுந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மனசை பிரித்து மேய்ஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் பேச வந்த நம்ம லோகேஷ் ராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிக் பாஸ் ஷூட்டிங் நினைவலைகளை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. நான் பிக் பாஸ் ஷூட்டிங் டைமே பார்த்தீங்கன்னா kamal சார்கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்கியிருக்கேன், அது எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் பிக் பாஸ் ஃபஸ்ட்டு சீசனில் தான் இந்த indian 2 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் இந்த indian 2 படத்துக்கும் எனக்கும் கூட ஒரு சிறப்பான கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அடுத்ததாக லோகேஷ் ராஜ் indian 2 ஷூட்டிங் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் விக்ரம் படத்தையே நாங்கள் ஆரம்பித்தோம். இன்னும் சொல்ல போனால் விக்ரம் படத்தோட அக்ரிமெண்ட்டில் kamal சார் சைன் பண்ணுற டைமில் அவர் சேனாதிபதி கெட்டப்பில் தான் இருந்தார், இந்தியன் தாத்தா கெட்டப்பில். எனக்கு மனசே இல்லை, என்னடா அது நம்ம வேற ஒரு ஆள்கிட்ட தான் வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்குறோமோ அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் kamal சாரா என்னுடைய விக்ரம் kamal சாரா இந்த படத்தில் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்தியன் சேனாதிபதி தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப்லேயே என்னை வந்து அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணார் அப்படின்னு அவர் பங்குக்கு சொல்லி முடித்தார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிஹாசன் கமலுடைய மூத்த மகள் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நடுவில் பட்டை கிளப்புற ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணாங்க. என்னென்னா இது வரைக்குமான கமலோட பல படங்களோட பாடல்களை அவங்க வந்து அவங்க ஓன் வாய்ஸ்லேயே பாடி வேற லெவலுக்கு அரங்கத்தை அதிர வைத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அதிதியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் அவங்களே, ஆனாலும் கூட தன்னுடைய அப்பா இயக்குனர் சங்கருக்காகவும் kamal சாருக்காகவும் என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பாடல்களுக்கு வந்து டான்ஸ் ஆனாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாராட்டப்பட்டுச்சு. இதுக்கு நடுவில் சங்கரோடைய பையன் அர்ஜித் அவரும் நம்ம அனிருத்தும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா indian 2 படத்துக்காகவும் மற்ற kamal படங்களையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அரங்கத்தை பயங்கரமாக அதிர வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனோட அந்த welcome விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அவர் வந்து அரங்கத்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அந்த தேசிய படை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சுபாஷ் சந்திரபோஸோட தேசிய படை மாதிரி அந்த மாதிரியான ஒரு கெட்டப்லாம் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்து கமலை வந்து வரவேற்றாங்க. ஒரு இராணுவ பயிற்சி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுத்து, ஸோ அதை கொடுத்தது யார் அப்படின்னா நம்ம டான்ஸ் மாஸ்டர் பாபா பாஸ்கர். அவர் தான் பார்த்தீங்கன்னா kamal வரதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. பயிற்சி கொடுத்ததுக்கப்புறம் kamal என்ட்ரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 செகண்ட்லேயே அவங்களை தாண்டி வந்துட்டார். ஸோ அதுக்காக அவ்வளவு நேரம் பயிற்சி கொடுத்தாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரோட பிரம்மாண்டம் அந்த விழாவில் தெரிஞ்சுது. ஏன்னா ஏகப்பட்ட இந்தியன் தாத்தாவோட பொம்மைகள் எல்லாத்தையுமே அந்த ஈவெண்ட்டில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாத்த விட இந்த படத்தில் இன்னொரு மிக முக்கியமான கேரக்டர் நடித்த நம்ம பிரம்மானந்தமும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிச்சுக்காரு பார்த்தீங்களா. அவரும் இந்த விழாவுக்கு வந்திருந்தார். ஏற்கனவே கமலோட சபாஸ் நாயுடு படத்தில் வந்து பாதி படம் நடித்து ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தில் நடிச்சுக்காரு. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த பிரபஞ்சத்திலேயே சிறந்த நடிகர்னா அது Kamalhaasan மட்டும்தான். அவர் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சென்டிமீட்டரும் நடிக்கும். 1200 படங்களில் நடித்தாலும் shankar படத்தில் நடித்தது எனக்கு தனிப்பட்ட சந்தோஷம்னு அவர் பங்குக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக பேசிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம anirudh தும் மிக முக்கியமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து 90s kids, Shankar சாரோட தீவிரமான ஒரு ரசிகன். என்னுடைய 33வது படமாக இந்த இந்தியன் 2 அமைச்சரில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே kamal சாரோட விக்ரம், இப்போ இந்தியன் 2, அடுத்தது இந்தியன் 3ன்னு அடுத்தடுத்து kamal சார் படங்களுக்கு மியூசிக் பண்ணுறதுல எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி தன்னுடைய பங்குக்கு வந்து அவர் வந்து நெகிழ வச்சார். குறிப்பாக இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் நம்ம anirudh அவர்கள் ஷேர் பண்ணார். அது என்ன அப்படின்னா, வழக்கமாக shankar படம்னாவே கண்டிப்பாக இசைப்புயல் ar rahman தான் மியூசிக்கு, குறிப்பாக இந்தியன்னாவே ரகுமான் தான். ஸோ அப்படிப்பட்ட பங்கை ஆற்றிய ரகுமானே இந்த இந்தியன் 2 படத்தில் இல்லையே அப்படின்னு anirudh தை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அதற்கு பதிலாகவே நம்ம anirudh என்ன சொல்லியிருந்தாருன்னா, சோசியல் மீடியாவில் வந்து அவரோட காலம் இவரோட காலம்லாம் போடுவாங்க, shankar சார் சொல்கிற மாதிரி 6க்கு அப்புறம் 7டா, ரகுமான் சாருக்கு அப்புறம் எவன்டா அப்படின்னு சொல்லி ரகுமான் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா மானசீகமாக மன்னிப்பு கேட்டான்னு சொல்றதை விட, நான் எந்த விதத்துலையுமே ரகுமான் சாரை மிஞ்ச முடியாது, என்றைக்குமே வந்து ரகுமான் சாரோட காலம்தான் அப்படின்னு anirudh அவர்கள் வந்து அவருடைய பக்குவமான அந்த ஸ்பீச் மூலம் வந்து எல்லாரையுமே நெகிழ வச்சார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் முதல் பாகத்தோட தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம் அவரும் கலந்துக்கிட்டு இந்த இந்தியன் 2 படத்தை பற்றி பாராட்டினார். குறிப்பாக இந்தியன் 2 படம் மட்டும் இல்லை, இந்தியன் 3யும் வரப்போது வேற லெவலில் கூஸ்பம்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்குக்கு ஒரு ப்ரொமோஷன் வேலையும் பண்ணிட்டாரு. அவர் படத்துக்கு, வேற எந்த படத்துக்கு, இந்தியன் படத்துக்கு தான். ஏன்னா இந்தியன் படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாரு வர 7ஆம் தேதி. ஸோ அதையும் வந்து அவர் நினைவுபடுத்துறாரு. ஜூன் 7ஆம் தேதி இந்த இந்தியன் படத்தோட முதல் பாகம் ரிலீஸ் செய்ய போகிறோம். கண்டிப்பாக அந்த முதல் பாகத்தை பார்த்துட்டு நீங்கள் இந்தியன் 2 படம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னமும் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதுக்கப்புறம் பேச வந்த நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவர் என்ன பேசினார் அப்படின்னா, அதாவது சில பாடல்களை பாடல் வரிகள் ரொம்பவே நன்றாக இருக்கும், ஆனால் பா விஜய் எழுதிய paaraa பாடலில் எல்லா வரிகளுமே நன்றாக இருந்துச்சு. இந்தியன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்தோட இரண்டாம் பாகம் பண்ணலான்னு kamal சார் சொன்னார். ஆனால் அப்போ என்கிட்ட கதை இல்லை. 7-8 வருஷம் கழித்து பேப்பர் படிக்கும்போது லஞ்சம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இப்போது இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் யோசித்தேன். ஸோ அதுக்கப்புறம் யோசித்து யோசித்து உருவான கதை தான் இந்த indian 2. அதுக்கப்புறம் kamal சார்கிட்ட பேசி இந்த indian 2 படத்தை ஓகே பண்ணோம். 28 வருஷம் கழித்து kamal சார் இந்தியன் தாத்தா மேக்கப் போட்டு வரும்போது அதே சிலிர்ப்பு எனக்கு இருந்துச்சு. ஷூட்டிங்கில் இந்தியன் தாத்தா இருப்பதாகவே ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்தியன் தாத்தா நல்லவங்களுக்கு தான் ஹீரோ, கெட்டவங்களுக்கு கொடூரமான ஒரு வில்லன். 360 டிகிரி நடிகர் Kamalhaasan தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் 361 டிகிரியாக ஒன்று ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அதை படம் பார்க்கும்போது பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். இன்றைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் வகையில் காலத்துக்கு ஏற்றார் போல தான் தன்னுடைய நடிப்பு முறையை மாற்றிக்கிறாரு, தன்னை அப்டேட் பண்ணிக்கிறாரு. 70 நாள் இந்தியன் தாத்தா மேக்கப் போட்டிருக்காரு. Kamalhaasan போல நடிகர் உலகத்திலேயே யாரும் இல்லை அப்படின்னு நான் உண்மையாலுமே அடித்து சொல்வேன். kamal சாரை வைத்து இந்தியன் மற்றும் indian 2 படம் பண்ணது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தில் சிறந்த துணை நடிகருக்கான விருது சித்தார்த்துக்கு கிடைக்கலாம். இந்த படம் வந்த பிறகு நடிகர் விவேக் எப்போதுமே நம்மோட தான் இருப்பார். அவருக்கும் இந்தியன் தாத்தாவுக்குமான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. மனோபாலாவும் இந்த படத்துக்கு பிறகு நம்மோடு இருப்பார். நீங்கள் இதுவரை பார்க்காத மனோபாலாவை இந்த படத்தில் பார்க்கலாம். Kajal Agarwal இந்தியன் 2ல இல்லை, இந்தியன் 3ல தான் இருக்காங்க. இந்த படத்தை வேற தயாரிப்பாளர் தான் தயாரிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் சுபாஸ்கரன் தான் நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்தார். இந்த படம் சிக்கல்ல மாட்டி 2-3 வருஷ காலமாக நகராமல் அப்படியே இருக்கப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து உதவி பண்ணார். படம் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. கடந்த 6-7 வருஷங்களாக என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான காலகட்டம். அவரவர் அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சணும், தவறு செய்யவே கூடாது, அதுதான் உண்மையான தேசப்பற்று அப்படின்னு shankar வந்து முத்தாய்ப்பாக தன்னுடைய ஸ்பீச்சை வந்து கொடுத்தாரு. லாஸ்ட்டாக நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த படத்தின் ஹீரோ உலகநாயகன் Kamalhaasan பேச வந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியன் ஒரு பெரிய கதை, படத்தில் மொத்தம் 3 பாகங்கள். இதே மாதிரியான ஒரு படத்தை தான் நான் சிவாஜி சாரை வச்சு இயக்கிறதுக்காக நினச்சிட்டு இருந்தேன். அவர் தான் என்னை இந்தியன் படத்தில் அப்பா மகன் அப்படின்னு 2 வேடத்துலையும் நீயே நடி அப்படின்னு சொன்னார். அந்த படத்தோட இசை வெளியீட்டு இருக்கு, அதாவது இந்த indian 2 படத்தோட இசை வெளியீட்டிற்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா நான் நடித்த பல படங்களோட பட்ஜெட்டையும் தாண்டியது. ஸோ அதற்கு சுபாஸ்கரனுக்கு நாங்கள் நிச்சயமாக நன்றி சொல்லணும். எங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருந்த நம்ம உதயநிதி ஸ்டாலின் இப்போது மக்கள் அவருக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த பொறுப்பில் அவர் ஜெயிக்கணும். அவருக்கு இந்த காலகட்டத்தில் மட்டுமில்லை, எல்லா காலகட்டத்திலும் நாங்கள் அவரோட உறுதுணையாக நிற்போம், அப்படி ஒரு சூழல் வரும், நிச்சயமாக நிற்போம் அப்படின்னு அரசியலும் பேசினார். மனோபாலா, விவேக் இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு நமக்கு தான் தெரியும், ஆனால் படத்தில் அப்படி தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னார். பொதுவாக எனக்கு இரண்டாம் பாகம்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னை எதிர்பார்த்து வர வேண்டும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும். இந்த படத்தில் என்னென்ன சஸ்பென்ஸ் இருக்கும், என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை இந்த indian 2 படம் வந்து நிச்சயமாக நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லலாம். indian 2 படத்தின் நடுவே ஏகப்பட்ட சோதனைகள், கொரோனா, விபத்து, அரசியல் சோதனைகள்னு பல சோதனைகள் ஏற்பட்டுச்சு. அரசியல் இல்லாமல் இருக்கவே முடியாது. இந்தியன் படமே அதைத்தான் பேசுது. நான் தமிழன், நான் இந்தியன் அப்படிங்கிறதே என்னுடைய அடையாளம். இங்கே யாராவது பிரித்து விளையாடலான்னு நினச்சா அது இந்தியாவில் நடக்கவே நடக்காது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், நாம் எப்போதும் வந்தாரை வாழ வைப்போம். தமிழனுக்கு எப்போது அமைதி காக்க வேண்டும் என்றும் தெரியும், எங்கே இருக்க வேணும் அப்படின்னு தெரியும். இப்போ ஸ்ருதிஹாசன் மனசு வச்சிருந்தா கூட நான் இப்போவே தாத்தா தான். கிடைச்ச வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கணும். நீங்கள் செய்யற எதையும் வெளியில சொல்கிற அளவுக்கு வெக்கப்பட்டா அந்த செயலை தயவு செஞ்சு செய்யாதீங்க. அதுதான் தனி மனித ஒழுக்கம்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அன்புதான் உச்சக்கட்டம். என்னை போன்ற பகுத்தறிவாளிகள் கடவுள்கள் இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் மனிதர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. அன்பே சிவமில் அன்புதான் முதன்மை என கூறியுள்ளார். ஸோ எனக்காக கண் கலங்கும் பழக்கம் வந்து நம்ம ஹீரோ சிம்புவுக்கும் அவருடைய அப்பாவுக்கும் எப்பவுமே இருக்குது. நான் ஒரு தடவை இனிமேல் சினிமா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவருடைய அப்பா டி ராஜன் என்னுடைய வீடு தேடி வந்து என்னை கட்டிப்பிடித்து கொண்டு தயவு செஞ்சு இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இனிமேல் நீங்கள் நடிச்சே ஆகணும்னு சத்தியமெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ அப்பேற்பட்ட பல நல்ல மனிதர்களோட வாழ்த்துகளும் பாராட்டுகளும் எனக்கு இருக்கும்போது நிச்சயமாக இன்னும் இன்னும் பல சிறப்பான விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி kamal அவர்கள் தன்னுடைய ஸ்பீச்சை வந்து முடித்தார். ஸோ ஓவராலாக இந்த indian 2 படத்தோட ஆடியோ லான்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து வேற ஒரு பெரிய ஹீரோக்களோ கமலை தாண்டிய ஒரு பெரிய இயக்குநர்களோ, உதாரணத்துக்கு பெரிய பெரிய லெஜண்டரி இயக்குநர்களோ இருப்பாங்க பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு ஒரு காலத்தில் கே பாலச்சந்தர், அது மாதிரி யாராவது வந்து வாழ்த்திருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக கூட இருந்திருக்கும். ஓவராலாக இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெலிகாஸ்ட் கிடையாது, அது ஒரு மைனஸ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன glimpse தான் வந்து வெளியிட்டாங்க. ஓவராலாக இந்த படத்தை வந்து ஓவராலாக இந்த ஆடியோ லான்ச்சை படம் ரிலீஸுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி கலைஞர் டிவியில் வந்து ஒளிபரப்பு செய்வாங்க. ஸோ அப்போது இந்த ஆடியோ லான்ச்சை நேரில் பார்க்காதவங்களாம் கண்டுகளிக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச்சு வழக்கம் போல் தாமதமாக ஆரம்பித்து சில பல சலசலப்புகள் இன்னும் கூட கிராண்டியாக இருந்துக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, சாங்ஸ் எல்லாம் அந்த paaraa சாங் முதற்கொண்டு சில சாங்ஸ் நல்லா இருக்குது. இருந்தாலும் கூட 6 சாங் வெளியிட்டும் கூட 6மே ஹிட் அடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த இந்தியன் 2க்கான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கலை அப்படிங்கிறதும் இந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு மைனஸ் தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட் எதை நினைவுபடுத்துச்சு அப்படின்னா, சங்கரோட முந்தைய படமான 2.0 இந்த ஆடியன்ஸில் சில சொதப்பல்கள் நடந்துச்சு. அந்த சொதப்பல்கள் இந்த ஆடியன்ஸில் நடக்கலனாலும் கூட ஏதோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது இன்னும் கூட ஒரு உற்சாகமான சில விஷயங்கள் இந்த ஆடியன்ஸில் நடந்திருக்கலாமோ அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலோட விக்ரம் படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவிட்டி அதிகமாக இருந்துச்சு, பயங்கர எனர்ஜியாக இருந்துச்சு. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. எது எப்படியோ ஓவராலாக இந்த ஈவெண்ட்டை கலைஞர் டிவியில் பார்த்துட்டு உங்கள் கருத்து, உங்கள் விமர்சனம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.